உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். நான் உங்கள் தனசேகரன். நாம் தொடர்ச்சியாக ரோண்டா பைரன் அவர்கள் எழுதிய மாயாஜாலம் புத்தகத்தில் நன்றி உணர்தல் மூலயமா வாழ்க்கையை எப்படி மிகப்பெரிய அளவில் மாற்ற முடியும் அப்படின்ற விஷயத்தை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி நாள் 18. தலைப்பு செய்து முடிக்கப்பட வேண்டிய வேலைகள் குறித்த மாயாஜால பட்டியல். செய்து முடிக்கப்பட வேண்டிய வேலைகள் குறித்த மாயாஜால பட்டியல், அதுதான் இன்றைய தலைப்பு. இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் இன்றைக்கி இயங்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நன்றி உணர்தல் அப்படின்ற ஒரே ஒரு அந்த மந்திர வார்த்தையால் தான் இங்கே நடக்கிற எல்லா விஷயங்களுமே நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இங்கே எதுவுமே தானாக நடக்கலை அப்படின்றத நம்ம நேற்று பார்த்தோம். யாரோ ஒருத்தர் இப்படி நடக்கணும் அப்படின்னு நினச்சதுக்கு அப்புறம் தான் இங்கே ஒவ்வொன்றும் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையாகுது. நன்றி உணர்தல் என்று அந்த வார்த்தையை கேட்ட உடனே அடுத்து நம்ம நிமிஷம் நம்ம மனசில் வர வேண்டியது மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், பூரிப்பு, இவையெல்லாம் நமக்கு வந்துடணுங்க. மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக ஒவ்வொரு பயிற்சியும் நம்ம எடுத்துக்கணுங்க. ஏதோ ஒரு விரக்தியான சூழ்நிலையிலையோ ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை தயவு செஞ்சு உட்காந்து இந்த வீடியோவெல்லாம் பார்க்காதீங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நேரம் ஒருவேளை நீங்கள் மனசில் ஏதாவது சோர்வாகவோ இல்லை வேறு பார்க்கக்கூடிய சூழல் இல்லாமலோ இருந்தீங்கன்னா, அதை ஒரு செகண்டு யோசித்து அதை மாற்றி மகிழ்ச்சியான மனநிலைக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்க்குறது இன்னும் சிறந்த பலனை நமக்கு கொடுக்குங்க. எப்படி இந்த நன்றி உணர்தல் மூலயமா ஒட்டுமொத்த வாழ்க்கையை நம்ம மாற்ற முடியும் அப்படின்றத கடந்த 17 நாளாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நிறைய வேலைகள் குறித்து நம்ம வந்து டென்ஷன் ஆகிறோம் இல்லைங்களா? ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான் எல்லாருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், சரியாக எனக்கு நேரம் பத்தலை, என்னால் இந்த வேலை செய்ய முடியல, அந்த வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டென்ஷனில் இருக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிறது தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற செய்து முடிக்க வேண்டிய வேலைகள் குறித்த மாயாஜால பட்டியல் அப்படின்ற தலைப்புங்க. அப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னா, இவ்வுலகம் மாயாஜாலமான விஷயங்களால் நிரம்பி உள்ளது. நமது புரிந்து கொள்ளும் திறன் கூர்மையாக வளர்வதற்காக அவை காத்து கொண்டிருக்கிறது. அவ்வளோதான். இந்த உலகம் மாயாஜால விஷயங்களால் நிரம்பி உள்ளது. நம்மளுடைய புரிந்து கொள்ளும் திறன் கூர்மையாவதற்காக அவை காத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இப்படி கேட்டால் வாழ்க்கை மாறிடும், இப்படி ஃபீல் பண்ணால் வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு தெரிஞ்சிட்டா உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்காக இந்த பிரபஞ்சம் காத்துக்கிட்டு இருக்குது. இந்த ஃபார்முலா தெரியாமல் நம்ம எப்போ பாரு வருத்தத்துலேயும் எப்போ பாரு ஃபீலிங்லேயும் இருக்கிறதால, நீங்கள் ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் இது இயற்பியல் விதி சொல்லுது. நீங்கள் எதை பற்றி அதிகமாக யோசிக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையாக இருக்குன்றதை நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். அப்போ நீங்கள் அந்த வருத்தப்படக்கூடிய விஷயங்கள் நம்ம தொடர்ச்சியாக பண்ணும்போது எனக்கு டைம் இல்லை, எனக்கு வேலை எப்படி இருக்குது, நம்ம பாருங்களேன் ஒவ்வொரு பாகங்களாக நம்ம நன்றி உணர்வு மூலிமா எப்படி மாற்றலாம், ஒவ்வொரு ஒவ்வொரு செக்டாரை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அப்போ இன்றைக்கி வேலை குறித்த நன்றி உணர்வு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். நன்றி உணர்வு அப்படின்றது வந்து நம்மளுடைய சிறந்த நண்பன். அது நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே வெயிட் பண்ணுது. அது ஒருபோதும் வந்து நம்மளை தோல்வியடை செய்யாது, நம்ம கைவிடாதுன்னு வச்சுங்களேன். அப்போ எவ்வளவு அதிகமாக நம்ம அதை சார்ந்திருக்கிறோமோ, எவ்வளவு அதிகமாக நம்ம நன்றி உணர்தலை ஃபீல் பண்ணுறோமோ அவ்வளோ அதிகமாக நமக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்காக இந்த நன்றி உணர்தல் அப்படின்றது, இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி அப்படின்றது நமக்காக காத்துக்கிட்டு இருக்குதுங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் நன்றியோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா விஷயமும் தானாகவே ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை ஆழ்ந்து நினைக்கும் போது அதை நடத்தி கொடுக்குற எல்லா சூழ்நிலையையும் இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்த்துரும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. அப்போ நமக்கு ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஒவ்வொரு நாளும் தீர்க்கப்பட வேண்டிய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. சில சமயம் பார்த்திங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம விழிப்புதுங்கி போய் நின்று இருப்போம். அப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று தொலைச்சிருப்போம், இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காம நின்று இருப்போம். ஒரு ஒரு நல்ல ஒரு வேலையாளோ, நல்ல ஒரு உதவியாளரோ, இல்லை ஒரு உதாரணத்துக்கு நல்ல ஒரு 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 கட்டிங் பண்ணுறதுக்கு போகிறீங்க, நல்ல ஒரு சலூன் கடையை தேடிக்கிட்டு இருப்பீங்க, கிடைக்காது. அதனால் நேரம் வீணாகும். ஒரு நல்ல ஒரு டாக்டரை பார்க்கணும்னு நினைப்பீங்க, நீங்கள் நினச்ச மாதிரி டாக்டர் கிடைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நல்ல ஒரு உதவியாளர் வேணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம தேடிக்கிட்டு இருப்போம். ஆனால் எதுவுமே, உதாரணத்துக்கு குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு நல்ல ஒரு டாக்டர் வேணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம தேடிட்டு இருப்போம். ஆனால் எதுவுமே நமக்கு அமையாது. அப்போ அமையாத போது நம்ம என்ன பண்ணுறோம், விரக்தியான மனநிலையில் நம்ம ஃபீல் பண்ணும்போது அப்புறம் என் பிரபஞ்சம் என்ன பண்ணும், நீங்கள் விரக்தி அடையிறதுக்கு உண்டான என்னென்ன வழியோ எல்லா வழியும் நமக்கு செஞ்சு கொடுத்துரும். ஸோ அதனால் நம்ம இந்த இடத்த கவனமாக இருக்கணும். அப்போ விரக்தி அடையாமல் என்ன பண்ணுங்க, அதுக்கு நேர்மறையான விஷயங்களை செய்யணும். இப்படி அன்றாட முளைக்கிற சிறு சிறு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வழி அறியாமல் நீங்கள் தவிர்த்து கொண்டிருக்கும் போது, அல்லது ஒரு விஷயத்தை செய்து முடித்து விட வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிற போது, செய்யப்பட வேண்டிய வேலைகள் குறித்து மாயாஜால பட்டியல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து அந்த பயிற்சியை நீங்கள் எடுக்கணும். விளைவுகளை கண்டுபிடித்து நீங்கள் அந்த பயிற்சி எடுக்கணும். இதை நீங்கள் அந்த ஒரு மாயாஜால பட்டியலை தயார் பண்ணிட்டீங்கன்னா இதனுடைய ரிசல்ட் பயங்கரமாக இருக்கும், நம்ப முடியாத அளவுக்கு இருக்கும். அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். நன்றி உணர்வின் மாயாஜால சக்தியை ஈர்ப்பு விதியுடன் நீங்கள் இணைக்கும் பொழுது, நன்றி உணர்வின் மாயாஜால சக்தியை ஈர்ப்பு விதியுடன் நீங்கள் இணைக்கும் பொழுது, உங்களுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அது செய்து முடிக்கப்படும் விதத்தில் மக்களும் சூழ்நிலைகளும் நிகழ்வுகளும் மாற்றி அமைக்கப்படும். அது எப்படி நிகழும் என்பதோ, அது எவ்வாறு உங்களுக்கு செய்யப்படும் என்பதோ உங்களுக்கு தெரியாது. அது உங்கள் வேலையும் அல்ல. உங்களுக்காக எது செய்யப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அது ஏற்கனவே செய்து முடிக்கப்பட்டு விட்டதாக நினைத்து அது குறித்து உங்களால் முடிந்த அளவுக்கு நன்றியுடன் இருப்பதுதான் உங்கள் வேலை. பிறகு மாயாஜாலம் நிகழ்வதை பாருங்கள். அது அது அந்த எந்த வேலை நீங்கள் குறிக்கிறீங்களோ அது குறித்து நீங்கள் நன்றியோடு இருக்கிறது தான் உங்கள் வேலை. அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே எல்லா சூழலையும் மாற்றி அமைச்சு உங்களுக்காக அந்த வேலை செஞ்சு முடிக்கப்படும். இன்று உங்களுக்கு செய்து முடிக்க வேண்டிய அல்லது தீர்க்கப்பட வேண்டியது என்று நீங்கள் விரும்புகின்ற மிக முக்கியமான விஷயங்கள் அடங்கிய செய்து முடிக்கப்பட வேண்டிய வேலைகள் என்ற ஒரு பட்டியலை நம்ம உருவாக்கணும். என்னென்ன வேலை நமக்கு இன்றைக்கி செஞ்சு முடிக்கணுமோ அதுக்கு உண்டான ஒரு பட்டியலை நாம் இன்றைக்கி உருவாக்கணும். செய்து முடிக்கப்பட வேண்டிய வேலைகள் குறித்த மாயாஜால பட்டியல்னு அதுக்கு ஒரு நம்ம தலைப்பிடணும், அதுக்கு ஒரு பேர் வைக்கணும். உங்களுக்கு செய்ய நேரம் இல்லாமல் இருக்கிற விஷயம் அல்லது நீங்கள் செய்ய விரும்பாத விஷயம் அந்த பட்டியலில் நீங்கள் சேர்த்துக்கலாம். சிறு சிறு அன்றாட பிரச்சனைகள்லேருந்து மிகப்பெரிய பிரச்சனை வரைக்கும் நீங்கள் தற்போது சந்திச்சிட்டு இருக்கிற பிரச்சனையை கூட அந்த பட்டியலில் உங்களால் நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். உங்கள் வாழ்வில் பிரச்சனையான பகுதிகளை பற்றி சிந்தித்து பார்த்து அதில் எவையெல்லாம் தீர்க்கப்பட வேண்டும் அல்லது செய்து முடிக்கப்பட வேண்டும் என்று யோசித்து அவற்றை அப்பட்டியலில் நீங்கள் என்ன பண்ணலாங்க, சேர்த்துக்கலாம். உங்கள் பட்டியலை தயாரித்த பிறகு இன்று நீங்கள் கவனம் செலுத்துவதற்கு அதிலிருந்து 3 விஷயத்தை மட்டும் எடுத்துக்கணும். நிறைய பிரச்சனை நம்ம இதில் எழுதியிருப்போம். அந்த 3 விஷயத்தை மட்டும் எடுத்து ஒரு நாளைக்கு அந்த 3 விஷயத்தை பற்றி சிந்திக்கிறோம். அப்போ இந்த பிரச்சனை வந்து எப்படி ஒரு வேலையை நம்ம செய்து முடிக்கணும்னா அது மாயாஜாலமாக அந்த வேலை செய்து முடிக்கப்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணணும். அந்த வேலை செஞ்சு முடித்தா நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். அந்த வேலை எப்படி செஞ்சு முடித்தா நமக்கு வந்து ஒரு பலன் கிடைக்கும். அந்த பலன் கிடைச்சா நம்ம எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும் நமக்கு. அப்போ அந்த மகிழ்ச்சியோடு நம்ம இருக்கணும். அப்போ அந்த ஒரு நீங்கள் நிறைய வேலை எழுதுறீங்க மாயாஜால பட்டியலில், வேலை குறித்த மாயாஜால பட்டியலில், அதில் 3 வேலையை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வேலை ஆல்ரெடி செஞ்சு முடிச்சிட்டு இருந்தா எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களோ அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணும்போது அதுக்குண்டான மக்களையும் அதுக்குண்டான சூழ்நிலையிலும் இந்த பிரபஞ்சம் மாற்றி அமைச்சு கொடுக்கும். அப்போ நீங்கள் அதான் சொல்கிறாங்களே, ஒத்தவை ஒத்தவற்றையே ஈர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தீர்வுகள் ஏற்கனவே உங்களுக்கு கிடைத்து விட்டது போல் அவை குறித்து நீங்கள் நன்றி உணர்வு கொள்ளும்போது உங்களுடைய பிரச்சனையான சூழ்நிலையை தீர்ப்பதற்கு தேவையான அனைத்தையும் நீங்கள் உங்கள் வாழ்வில் ஈர்ப்பீர்கள் என்று அதற்கு அர்த்தம். நீங்கள் வந்து அப்படி ஃபீல் பண்ணும்போது அந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு உண்டான எல்லா சூழ்நிலையும் நீங்களே உங்களை நோக்கி ஈர்க்கிறீங்க. அது இல்லாமல் பிரச்சனை மீது நீங்கள் கவனம் வச்சிங்கன்னா பிரச்சனை அதிகமாகிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் நீங்கள் தான் கவர்ந்து இழுக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் ஒரு காந்தம் மாதிரி, நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வாசகம் சொல்லுவாங்க, நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் பிரச்சனை குறித்து அதிகமாக நீங்கள் வந்து யோசிக்கும் போது நீங்கள் பிரச்சனை ஈர்க்கிற காந்தமாக ஆயிடுறீங்க. அப்போ இதை தான் கிராமத்தில் சொல்கிறாங்க, பட்ட காலிலே படும் கெட்டக்கூடிய கெடின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், பிரச்சனை குறித்து யோசிக்காமல் தீர்வு குறித்த நம்ம காந்தமாக நம்ம மாறணும். தீர்வு குறித்த காந்தமாக மாறணும். அப்போ இதுக்கு வந்து அற்புதமாக இந்த புத்தகத்தில் ஒரு கதை சொல்லியிருக்கிறாங்கங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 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 லேடி என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பர்ஸை தொலைச்சிடுறாங்க. அந்த பர்ஸு எங்கே தொலைஞ்சதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஒட்டுமொத்த ID card, credit card, debit card எல்லாமே, எல்லா ப்ரூஃபும் அதில் தான் இருக்குது அவங்களுக்கு. இது உண்மையாக நடந்த நிகழ்வு, மாயாஜால அதை ரகசியம் திரைப்படத்துக்காக கொடுத்தது. அப்போ அந்த அந்த பர்ஸை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, தொலைஞ்சு போச்சேன்னு வருத்தப்படாமல் ஒரு நிமிஷம் அமைதியாக ஒரு இடத்த உட்காந்து அந்த பர்ஸு கிடைச்சிட்டத மாதிரியே ஃபீல் பண்ணி, அந்த பர்ஸு அவங்க கையில் தான் இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணும்போது, அது கிட்டத்தட்ட ஒரு நாளில் அது என்னாச்சுன்னா, அது 180 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து ஒரு விவசாயிக்கிட்டேருந்து இவங்களுக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்து இந்த மாதிரி உங்கள் பர்ஸு என்கிட்ட தான் இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்ஸும் கொண்டு வந்து அவர் கொடுத்துட்றாருங்க. இது எப்படின்னா, அவங்களுடைய பேர் அந்த அந்த ஒரு சின்ன பிட்டு பேப்பரில் அவங்க பேரை பார்த்துட்டு டெலிஃபோன் டைரியில் அந்த ஏரியாவை பார்த்துட்டு செக் பண்ணும்போது ஃபோன் நம்பர் கிடச்சதா அவர் சொல்கிறாருங்க. ஆனால் இதை வாங்கினதுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலியில் செக் பண்ணி பார்க்குறாங்க, அப்படி ஒரு நம்பர்லாம் எங்கேயும் வரலன்றாங்க. ஆனால் எப்படி மாயாஜாலமாக இது நடந்ததுன்னு தெரிலன்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியில் தான் இது வந்து சாத்தியமாகுதுங்க. இப்போ இது வந்து நம்ம கதை, நாங்கள் எங்கேயோ நடந்த ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கிறோம். நமக்கே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஒரு விஷயம் வந்து கட்டாயம் நடந்தே தீரணும்னு நீங்கள் முழுமையாக நம்பும்போது அந்த விஷயம் உங்களுக்கு முழுமையாக நடந்திருக்கிறத உங்களால் உணர்ந்திருக்க முடியும். அப்போ யாருமே சாத்தியம் இல்லைன்னு சொல்கிற விஷயத்தை கூட இந்த நன்றி உணர்வு மூலியமாக நம்மளால் சாத்தியப்படுத்த முடியும். நன்றி உணர்வின் மாயாஜால சக்தி உங்களுக்காக காத்திருக்கிறது. அது எப்பொழுதும் உங்களுக்காக காத்து கொண்டு இருந்து வந்துள்ளது. அதை நீங்கள் கண்டறிந்து அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். நன்றி உணர்வின் மாயாஜால சக்தி நமக்காக தான் காத்துக்கிட்டு இருக்குது. அதை எப்படி பயன்படுத்தணும்னு நம்ம யோசனை பண்ணி கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். அப்போ இந்த உலகத்தில் நீங்கள் உணர்வு ரீதியாக மனதிற்கு வந்து உண்மை தெரியாது, உணர்வு தான் தெரியுன்றதை நம்ம அடிக்கடி சொல்கிறோம். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உண்மையாக முழுமையாக நீங்கள் உணர்றீங்களோ அந்த உணர்வு நிலையில் நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் நடந்தே தீரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ நம்ம இன்றைய பயிற்சியில் மாயாஜாலமாக அதாவது செய்து முடிக்க வேண்டிய வேலைகள் குறித்த மாயாஜால பட்டியல்னு ஒரு விஷயத்தை நம்ம ரெடி பண்ணுறோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருந்தாலுமே கூட டைம் பத்தலை, டைம் பத்தலை, டென்ஷன் ஆயிடுறோம். காலையிலே டென்ஷன் ஆயிடுறோம். இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு அந்த டென்ஷன்லேயே இருக்கிறோம் இல்லையா? ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு டு டூ லிஸ்ட்டுன்னு சொல்கிறோம்ல, என்னென்ன வேலை நம்ம உறங்குவதற்கு முன்னாடியே அந்த டு do list ready பண்ணி வச்சுட்டு தூங்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு வேளை நீங்கள் நைட்டு உட்காந்து இந்தந்த வேலையெல்லாம் நமக்கு நாளைக்கு இருக்குதுன்னு எழுதி வச்சிங்கன்னா இன்னும் சிறப்பு. ஆனால் இந்த மாதிரியான டென்ஷனான கூடிய வேலைகளை, ஏற்கனவே இருக்கிற பழைய பிரச்சனை, இது எல்லாமே என்ன பண்ணுறாங்க, ஒரு லிஸ்ட்டாக எழுத சொல்கிறாங்க. செய்து முடிக்க வேண்டிய வேலைகள் குறித்த மாயாஜால பட்டியல்னு ஒரு பட்டியலை ரெடி பண்ணிவிட்டு அதில் இந்த வேலைகள் குறித்த இதெல்லாம் எழுத சொல்கிறாங்க. அது வந்து சின்ன பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எழுதிட்டு ஒரு நாளைக்கு ஒரு நேரத்தில் 3 வேலை வீதம் அதை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு 3 வேலை குறித்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே 100% நன்றி உணர்வோடு இருக்கிறோம். அந்த வேலை நடந்து முடிஞ்சிருச்சு, அற்புதமாக நடந்து முடிஞ்சிருச்சு, அழகாக முடிஞ்சிருச்சு, நல்ல ரிசல்ட் அதனால அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு பர்ச்சேஸ் பண்ணணும் நீங்கள், அதுக்குண்டான பணம் உங்கள்கிட்ட இல்லை, ஆனால் பர்ச்சேஸ் பண்ணணும். அப்போ அந்த பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போகணும், அதுக்குண்டான சாத்தியமும் இல்லை அப்படின்னா அது 100% அங்கே ட்ராவல் பண்ணி போயிட்டு நீங்கள் அற்புதமாக அதை பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரியும், அப்போ நீங்கள் எவ்வளோ மகிழ்ச்சியில் இருப்பீங்க, எவ்வளோ சந்தோஷத்தில் இருப்பீங்க அந்த அந்த ஷாப்பிங் முடியும் போது. அதனால் நீங்கள் அதை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவீங்க, அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு என்ன சந்தோஷம் வரும், மகிழ்ச்சி வரும்ன்றதெல்லாம் அப்படியே கற்பனை பண்ணி பார்த்து 100% அதிலேயே திளைச்சி இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த வேலை நடந்து முடியும். அப்போ வேறு யாரோலையோ கூட அந்த வேலை நடந்து முடியலாம். அப்போ உதவிக்கு வந்து இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உதவி பண்ண ரெடியாக இருக்குது. அதை நம்ம எப்படி அந்த உதவியை எடுத்துக்கணுன்ற ரகசியத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் நமக்கு நண்பர் தான். நம்ம இங்கே வந்து நல்லவர், தீயவர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர் எந்த பாகுபாடும் கிடையாதுங்க. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். அதனால் நல்ல விதமான நன்றி உணர்வோடு இருப்போம், நல்ல விதமான வாழ்க்கையை முன்னெடுப்போம். நம்ம சொல்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம 10 ஆசீர்வாதங்களை கணக்கிடுறோம். காலையில் எழுந்த உடனே 10 ஆசீர்வாதங்களை எழுதுகிறோம். எனக்கு இது கிடச்சதுக்கு நன்றி, அது கிடச்சதுக்கு நன்றி எழுதுகிறோம். அது குறித்து நன்றியோட நன்றி நன்றின்னு 3 வார்த்தை சொல்லி நன்றி நன்றி உணர்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் இன்றைய பயிற்சி டு do list எழுதுகிறோம். அந்த வேலை ஒரு வேலையில் 3 வேலையை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அது மாயாஜாலமாக செஞ்சு முடிஞ்ச மாதிரி மகிழ்ச்சியாக உணர்கிறோம். அது செஞ்சு முடிஞ்சிருந்தால் நம்ம மனசுக்கு எவ்வளோ சந்தோஷம் வருமோ, அது செஞ்சு முடிஞ்சால் ஒரு ரிசல்ட் வரும்போது நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குமோ, எவ்வளவு ஆனந்தமாக இருக்குமோ, அதே ஆனந்தத்தோடு நம்ம உணர்கிறோம். ஏன்னா மனசுக்கு உண்மை தெரியாது, உணர்வு நிலை தான் தெரியும். அப்போ அந்த மாதிரி பண்ணுறோம். ஸோ அடுத்ததாக எப்பவும் நம்ம பண்ணக்கூடிய விஷயம், இரவு உறங்குவதற்கு முன்னாடி மாயாஜால கல்லை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் யோசிக்கிறோம். அதில் எது சிறந்த நல்ல விஷயமோ அந்த சூழலுக்கும் அந்த நல்ல விஷயத்தை நடத்தி கொடுத்தவங்களுக்கும் அந்த நல்ல விஷயத்துக்கும் நன்றி சொல்கிறோம். அந்த நன்றி உணர்வோடு நாம் உறங்குறோம். காலையில் எழுந்திரிக்கும் போது ஒரு சின்ன ஸ்மைலோட மகிழ்ச்சியாக துள்ளலாக அழகாக எழுந்திரிக்கிறோம். எல்லா சூழ்நிலைக்கும் நன்றி சொல்கிறோம். என்ன நடந்தாலும் நன்றி சொல்கிறோம். அப்போ மகிழ்ச்சியோடு நன்றி உணர்வோடு எழுந்து நன்றி உணர்வோடு உறங்கும் பொழுது நாள் முழுவதும் நல்லது மட்டுமே நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ இன்றைக்கி வந்து சின்ன சின்ன வேலைகள் இல்லை, வேலை செய்ய முடியல, எனக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் எப்படி மாயாஜாலமாக சரி பண்ணணும்னு பார்த்தோம். ஸோ அதை மாயாஜாலமான முறையில் பட்டியலை ரெடி பண்ணி உணர்வு நிலையில் நீங்கள் அதை சரி பண்ணலாம் அப்படின்றது தான் இன்றைய தலைப்பாக இருக்குது. இது உலகம் முழுக்க கோடான கோடி மனிதர்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் தொடர்ந்து முயற்சியுங்கள், நன்றி உணர்வோடு இருங்கள், நல்ல விதமாக மட்டும் சிந்தியுங்கள், நல்லதை மட்டும் நினையுங்கள், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க்கை அபரிமிதமாக மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக செல்வ செழிப்பாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி என் அன்பு உறவுகளே. இன்றைய வீடியோவை முழுமையாக பார்த்துருந்தா W அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஸ்மைல் பொம்மை, ஒரு ரோஸை போடுங்க. மீண்டும் அற்புதமான ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.